வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. சனி பகவான் லக்னத்தில் அமரலாமா? அதுதான் இந்த வீடியோவுடைய பதிப்பு. லக்னத்தில் மட்டும் இல்லை சார், அவர் வந்து எந்த இடத்துல இருந்தால் நல்ல யோகத்தை தருவார், எந்த இடத்துல இருந்தால் யோகம் தர முடியாத ஒரு இடத்தில் இருப்பார். இதுதான் இன்னைக்கு நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, சனி பகவான் சூரிய மண்டல பாதையில் அவர் வந்து கடைசி பகுதியில், அதாவது சூரியனினுடைய ஒளியை பெற முடியாத ஒரு இடத்துல சனி பகவான் இருக்கிறார். அவர் நவகிரகங்களில் மகரம் கும்ப ராசிக்கு அதிபதியாகவும், கும்பத்தில் மூல திரிகோணமாகவும், துலாத்தில் உச்சமடைஞ்சும், மேசத்தில் நீச்சமடைஞ்சும் இருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்தில் ரிஷபம், மிதுனம், கன்னி இந்த மூணு வீட்டில் நட்பு நிலைமையில் இருப்பார். மீனம் தனுசுல சமமாக இருப்பார். கடகம் சிம்மத்தில் பகையாக இருப்பார். விருச்சிகத்தில் கூட அவர் பகை தான். ஓகேங்களா? எல்லா ராசியும் சொல்லியாச்சா? ஓகே. இப்போ இந்த சனி பகவான் எந்த லக்னமாக வேணுமாலும் இருக்கட்டும் சார், இவர் லக்னத்தில் இருக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் ஒருவருடைய கேள்வி. சார், எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊரில் ஒரு பழுத்த ஜோதிடர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து லக்னத்தில் சனி இருந்தாவே, அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க சார், அவர் லக்னத்தில் சனி இருந்தாவே என்ன சொல்லுவார்னா, இந்த குழந்தைக்கு ஆயுள் குறைவு, இந்த குழந்தை சீக்கிரம் இறந்துரும் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார். ஆனால் நடைமுறையாக பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரிலாம் இல்லை சார். லக்ன எந்த லக்னமாக இருந்தாலும் சனி லக்னத்தில் இருந்தால் ஆயுள் குறைபாடெல்லாம் கிடையாது. ஆனால் ஒரு மனிதனுடைய ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடியவர் சனி தான், சனி பகவான் தான். ஆனால் லக்னத்துல சனி இருக்கிறதா இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு காரணத்தை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு குழந்தையுடைய ஆயுளை நாம் நிர்ணயம் செய்ய முடியாது. சரிங்களா? லக்னத்தை பார்க்கணும், லக்னாதிபதியை பார்க்கணும், ஒன் ஐந்தாம் அதிபதியை பார்க்கணும், ஐந்தாம் இடத்தை பார்க்கணும், ஒன்பதாம் அதிபதியை பார்க்கணும், ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும். இதுல எட்டாம் இடத்தையும் எட்டாம் அதிபதியும் பார்க்கணும். பிளஸ் இன்னொரு இடத்தையும் சேர்த்து சொல்றேன், மூன்றாம் இடத்தையும் மூன்றாம் அதிபதியும் பார்க்கணும். இவ்வளவு விஷயம் இருக்கு சார் ஒரு மனிதனுடைய ஆயுளை நிர்ணயம் பண்றது. வெறுமனையா லக்னத்துல சனி இருந்து அந்த ஜாதகம்லாம் ஆகாது அப்படி இப்படின்னு சொல்லி அந்த ஜாதகத்தை நம்ம அவாய்ட் பண்றோம், காலங்காலமா அவாய்ட் பண்றோம். அது வந்து எந்த வகையில அது சரின்னு எனக்கு தெரியல. சரி, லக்னத்துல சனி இருந்தா என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். லக்னத்துல சனி இருக்கிறவங்க சார் சுறுசுறுப்பு கம்மியா இருப்பாங்க சார். சரிங்களா? நிதானமான மனிதர் உள்ளவங்களா இருப்பாங்க. எதையுமே எளிதில் கிரகிக்கும் தன்மை அவங்களுக்கு இருக்காது. சரிங்களா? எந்த ஒரு முடிவெடுத்தாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி யோசனை பண்ணி முடிவெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு போவாங்க. அவ்வளோ எளிதில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சகோதரத்துக்கிட்ட ஒத்து போக மாட்டாங்க.
ஓகேங்களா? அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மனைவி திருமணம் அமைகிறது கொஞ்சம் காலதாமதம் ஆகும், அல்லது இந்த திருமணமே ஒரு வித்தியாசமான திருமணமாக அமையும். காதல் திருமணமாகட்டும், பெற்றோருக்கு தெரியாம செய்யக்கூடிய திருமணமாகட்டும், அல்லது வயது மூத்த பெண்ணை அல்லது கணவனை ஆண் திருமணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை ஆகட்டும், அல்லது திருமணத்திற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு தொகையை செலவு பண்றதாகட்டும், திருமணத்துக்காக நம்ம வந்து அலைஞ்சு திரிஞ்சு ஒரு ஒரு பெண்ணு கிடைக்கல அப்படின்னு ஒரு ஒரு ஏங்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, நண்பர்கள் கிடைக்காம பண்றது, இது எல்லாமே இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய சனி ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கும்போது ஏழாம் இடத்தை கெடுக்கவே செய்யும். ஏன்னா அவர் வந்து அவருடைய பார்வை வந்து அவருக்கு இயல்பாகவே அந்த மாதிரி ஒரு குணம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பரந்த மனப்பான்மையெல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்க சம்பாதிப்பாங்க, அவங்க குடும்பம் அவங்க வாழ்க்கைன்ட்டு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளாரே இருக்கிற ஒரு பெண்ணு தான் அவருக்கு மனைவியாக வருவாங்க. ஆள் கொஞ்சம் உயரம் குறைவா இருப்பாங்க. சரிங்களா? சிலருக்கு வந்து கம்யூனிட்டி மாறி கூட திருமணம் செய்வாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம ஏழாம் இடத்துல சனி பார்க்கணும்னா நம்ம அதை அடுக்கி கொண்டே போகலாம். சரிங்களா? யாரோடய அவ்வளோ சீக்கிரம் ஒத்து போக மாட்டாங்க. அவங்க எடுத்த முடிவு தான் சரி அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய பேச்சு எல்லா விஷயங்களும் இருக்கும் அப்படின்னு அவங்களுடைய அமைப்புகள் வந்து வந்து சொல்லலாம். அப்போ லக்னத்தில் இருக்கிற சனி பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம், இளைய சகோதரம் இது எல்லாத்தையுமே போட்டு ஒரு பாடா படுத்தி ஒரு பிரச்சனையை கொடுத்துருவார். அதே மாதிரி ஏழாம் இடத்தை சனி பார்க்கும்போது இப்போ நம்ம சொன்ன விஷயம் எல்லாமே அப்படியே நடந்துட்டு இருக்கும். சரி, அப்படியே அவருடைய இன்னொரு பார்வை வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம். அந்த பத்தாம் இடத்துல போய் அவர் இருக்கும்போது என்ன பண்ணுவார்? பத்தாம் இடத்தை பார்க்கும்போது என்ன பண்ணுவார்? ஜீவனத்தை கெடுப்பார், தொழிலை கெடுப்பார். இதுல ஒரு விதிவிலக்கு இருக்கு சார். ஜீவனத்தை கெடுத்தா தொழிலை கெடுக்க மாட்டாரு, தொழிலை கெடுத்தா ஜீவனத்தை கெடுக்க மாட்டார். ஏன்னா அவர் தான் கர்ம தொழில் காரகன், கர்ம காரகன் அப்படிங்கிற இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பத்தாம் இடத்துக்கு அவருடைய பார்வை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுல ஒண்ணு கண்டிப்பா கெடுத்துறார். ஜீவனத்தை கெடுத்தா தொழிலை கெடுக்க மாட்டார், தொழிலை கெடுத்தா ஜீவனத்தை கெடுக்க மாட்டார் அப்படின்னு இருந்த போதிலும் நம்ம ஆவரேஜா அந்த சனி பகவானுடைய பத்தாம் பார்வைக்கு பலன் எடுக்கும் போதும் ஒரு அறுபது எழுபது சதவீதம் நன்மை அல்லாத தன்மையை தான் வந்து குறிக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இன்னொரு விஷயம் வந்து கேட்குறாங்க சார், நிறைய பேர் என்ன பண்றீங்க அப்படின்னா சனி பகவானின் தொடர்பு லக்னத்துக்கு நாலாம் இடத்திற்கோ சந்திரனுக்கு நாலாம் இடத்திற்கோ வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சார், நீங்களாம் புது வீடு புது வாகனம் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நீங்க கட்டணும்னு தயவு செய்து ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கட்டுங்க, எல்லா வேலையும் செய்யுங்க, நீங்க அதில் குடியிருக்காதீங்க சார். நான் நிறைய ஜாதகங்களை பார்த்துருக்கேன். நாலுல சனி இருக்கு, அவங்க வந்து புது வீடு கட்டுறாங்க. ஆக்சுவலி அவங்க பழைய வீட்டில தான் இருக்கணும், பூர்வீக வீட்டில தான் இருக்கணும். ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா புது வீடு புது வீட்டுக்கு போயிடுறாங்க. அந்த சூழ்நிலையின் காரணமாகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க வந்து புது வீட்டுக்கு போறாங்க. அந்த புது வீட்டுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா அங்க சனி பகவான் வந்து லக்னத்துக்கு நாலாம் இடத்துலயோ சந்திரனுக்கு நாலாம் இடத்துலயோ அல்லது பத்தாம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா இவர்கள் புது வீட்டுக்கு போனா சனியின் காரகத்துவ காரகத்துவத்துல முதன்மையான காரகத்துவம் கண்டிப்பாக வேலை செய்யும். நல்லா புரிஞ்சுங்க, நிறைய ஜாதகத்துல ஆய்வு செஞ்சிருக்கோம்.
ஆய்வு செஞ்சு அதனுடைய ரிசல்ட்டு ஓகேங்களா. எனக்கு நெருங்கிய ஒரு உறவினர் உறவு ஒருத்தங்களுடைய ஜாதகத்திலே நாலுல சனி. சார் நீங்கள் புது வீடு கட்டினீங்கன்னா உங்கள் பையனையும் மருமகளையும் வைங்க, நீங்கள் அங்கே இருக்காதீங்கன்னு சொன்னேன். ஆனால் அவங்க எவ்வளவோ கேட்கல. அவங்க அந்த வீட்டுக்குள்ளார போனாங்க. ஒரு மூணு மூணே கால் வருஷம் தான் அவங்க அதில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க இல்லை. ஓகேங்களா. அப்போ சனின்னா பழையதுன்னு அர்த்தம். பழைய பொருள் இருக்கும்போது, பழைய வீட்டில் இருக்கும்போது, பழைய வாகனத்தை அனுபவிக்கும் போது அவர்களுக்கு நன்மையை மேலும் மேலும் சனி பகவான் அதிகரிச்சு கொடுக்குறாரு. இதை பற்றி கூட நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பழைய பொருள்களில் லாபம் தரக்கூடிய சனி பகவான் அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோ நம்மளுடைய Online Astro Trichy T Vல இருக்கு. நீங்கள் அதை பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். ஓகே, அதே மாதிரி பழைய வீடு, பழைய வாகனம், ஓகேங்களா, இந்த மாதிரி விஷயம். புக்கு கூட சார், இந்த நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கும்போது பழைய புக்கு வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஸ்கோர் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதுல மாற்றமே கிடையாது அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது கேந்திரம். இந்த ஏழாவது கேந்திரத்துல சனி பகவான் இருக்கும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா, மனைவி ஏழுல சனி இருந்தாவே பார்த்தீங்கன்னா மனைவி தம் தம் நம்மளை விட உயரம் குறைவானவங்களா இருப்பாங்க, அல்லது படிப்பு கம்மியானவங்க இருப்பாங்க. மேட்சிங் இருக்காது. பணக்காரன்ல ரஜினி பாடுற மாதிரி அந்த ஒரு மேட்சிங் பாயிண்டே வராது. ஓகேங்களா, அந்த மாதிரி இருக்கும். சிலருக்கு சாதி மறுப்பு திருமணம் நடக்கும். சிலர் வந்து வேற மதத்துல கூட திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதுல வந்து வயது வித்தியாசம் கண்டிப்பாக அதுல வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எங்க சார் ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது. சரி, அப்படியே பத்தாம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு நன்மையை கட்டாயம் செய்யறார். ஆனா ஆரம்பத்துல சனி பகவான் ஒரு தொழிலை நமக்கு அமைச்சு கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறார். ஒரு தொழில செட்டில் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டத்தை தருவார். எங்க சார்? இந்த பத்தாம் இடத்தோட தொடர்பு கொண்ட சனி. அதுக்கப்புறம் ஒரு முப்பது முப்பத்தி மூணு வயசுக்கு மேல ஒரு மனிதனுக்கு தொழில், அந்த தொழில்னால செட்டில் ஆயிடும். அந்த தொழில ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு புகழுக்கு வந்திருக்கிறார். நிறைய ஜாதகம் நமக்கு நம்ம கிட்ட அந்த அமைப்பே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப ஒண்ணு நாலு ஏழு பத்து பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது, அதுல ஒண்ணு பார்த்தாச்சு, அஞ்சு ஒன்பது. ஒரு பாவ கிரகம் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடாது, பூர்வீகத்தை கெடுக்கும். அதுக்கப்புறம் புத்திரஸ்தானத்தை வந்து கெடுக்கும். புத்திர குழந்தைகளை பற்றி ஒரு கவலையை கொடுத்து கொண்டே இருக்கும். குழந்தைகள் கொடுக்காதுன்னு சொல்ல முடியாது சார், குழந்தைகளை கொடுக்கும், குழந்தைகள் சார்ந்த ஒரு கவலை கொடுக்கும். பூர்வீக இடத்துல நம்மளால் இருக்க முடியாது. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு நம்ம வந்து பார்த்துக்கணும். சரி, அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படியே ஒன்பதாம் இடத்துக்கு வரலாம். ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா தகப்பன் சார்ந்த விஷயம், தகப்பனாருடைய அமைப்பு, இது எல்லாமே வந்து அங்க ஒரு சின்னதா ஒரு டேமேஜ் பண்ணுவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை வந்து அங்க இங்க இங்கே இருக்கக்கூடிய சனி பகவான் தடுப்பார். இந்த ஒன்பதாம் இடம் அஞ்சாம் இடத்துக்கு ஐந்தாம் இடங்கிறனால இந்த பூர்வீகம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மேலும் ஒரு பிரச்சனையை தருவாரு. பூர்வீக இடத்தோட அல்லது குலதெய்வத்தினுடைய பூர்வீக இடத்தோட தொடர்பு கொள்ள விட மாட்டாரு. குலதெய்வத்திற்காக நம்ம வந்து எத்தனை முறை ட்ரை பண்ணாலும் குலதெய்வத்தை போய் பார்க்க முடியாது, அல்லது குலதெய்வத்தை மறந்துருப்போம், குலதெய்வத்தை மாத்தி கும்பிடுவோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து சொல்லலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, அப்படியே இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு வந்துடலாம். இப்ப ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது குடும்பத்தை வந்து கெடுக்கிறார். தனம், குடும்பம், வாக்கு இந்த விஷயத்தை வந்து அவர் கெடுக்கவே செய்கிறார் ரெண்டாம் இடத்துல அவர் அமரும் போது. ஓகேங்களா? ஆனா ஒரு முப்பது வயசுக்கு மேல ஆச்சு அப்படின்னா அவர் நிலையான ஒரு வருமானத்தையும் கொடுப்பார். முப்பது வயசுக்கு மேல ஒரு நிலையான குடும்பத்தையும் கொடுப்பார். முழுவதுமாக அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது முழுவதுமாக அவர் கெடுப்பது இல்லை அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, அதுக்கப்புறம் ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா வேலையை கொடுப்பார். ஏன்னா அவர் அதாவது வேலை, நோய், எதிரி, இதுல ஏதாவது ஒரு விஷயம் ஆறாம் இடத்தில் சனி இருக்கும்போது கண்டிப்பாக ஆக சிறந்த நல்ல பலன்களை கொடுத்தே தீர்வார். சரிங்களா? நோய், எதிரி, கடன், வம்பு, வழுக்க சார்ந்த விஷயத்துல கண்டிப்பாக ஒரு நல்லதொரு ஆதாயத்தை அவர் வந்து கொடுக்கவே செய்கிறார் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடத்துல இருக்கும்போது சார் எட்டாம் இடத்துல சனி இருந்தால் ஆயிலை மட்டும்தான் சார் தருவார், வேற எதையுமே தரமாட்டார் சார். ஆயில் நல்லா இருக்கும் சார், அவ்வளோதான் சார், சிம்பிளா முடிச்சிட்டேன். ஆயிலை தவிர வேற எதுவுமே கொடுக்க மாட்டார் அப்படின்னு வச்சுக்கலாம். பதினோராம் இடத்துல இருக்கும்போது அபாரமான யோகம் சார். மூணு, ஆறு, பத்து, பதினோராம் இடத்துல ஒரு பாவகிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக நல்ல பலன்களை செய்யும். அதாவது லாபத்தை மெதுவாக கொடுத்தாலும் அந்த லாபம் வந்து அழியாத லாபமா இருக்கும், ஒரு மிகப்பெரிய லாபமா இருக்கும். அந்த சொத்து, அந்த லாபத்தால வரக்கூடிய சொத்து வாங்கினீங்கன்னா அது பல தலைமுறைக்கு உங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பனிரெண்டாம் இடத்தம். இந்த பனிரெண்டாம் இடத்துல போய் சனி பகவான் அமரும் போது என்ன பண்றாரு அப்படின்னா இயற்கையிலேயே ஒரு பாவ கிரகம் மறைஞ்சு நிற்கிறது, அது நல்லதுதான். ஆனா அயன சயன போக இடத்தை கெடுத்துடுவார். மனைவி தாம்பத்தியம் சார்ந்த விஷயத்துல ஒரு பிரச்சனை கொடுத்துருவார். அதாவது நேரத்துக்கு தூங்க விட மாட்டார். ராத்திரி ரொம்ப நேரம் முழிச்சிருந்து பகல்ல பகல்ல ரொம்ப லேட்டா ஏந்திரிக்கிற ஒரு தன்மையை வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அவர் வந்து கொடுத்துருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். சார், இப்ப நம்ம வந்து எல்லா பாவங்களுக்கும் பன்னெண்டு பாவங்களுக்கும் சனி பகவான் எங்க இருந்தா என்ன மாதிரி நன் நற்பலன்கள் கொடுப்பாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். சார், ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்க வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு ரூபாய் ஐநூத்தி அஞ்சு ரூபா கட்டணம் வந்து நம்ம சார்ஜ் பண்றோம். இருபது நிமிஷம் அப்பாயின்மெண்ட் டைம். அதை நீங்க பணம் கட்டி பார்த்துங்க. முழு ஜாதகம் பார்க்கணும்னா ஆயிரத்தி பத்து ரூபா. இதுக்கு நாற்பது நிமிஷம் டைம் ஒதுக்குறோம். நீங்க ஒரு நாளுடைய முதல் நாளில் காலையில நீங்க பணம் கட்டிட்டீங்கன்னா கீழே தெரிகிற நம்பர் ஜிபே நம்பர், இது பணம் கட்டிட்டீங்கன்னா அன்னைக்கு இரவுக்குள்ளார ஜாதகம் பார்த்தலாம். தயவுசெய்து இந்த நிறைய பேர் வந்து டவுட்டு கேட்குறேன், இந்த எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் சார், எனக்கு இந்த மாதிரி ஆன்சர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தயவுசெய்து கேட்காதீங்க சார். ப்ளீஸ் சார், உங்களை வந்து கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன். நீங்கள் அந்த மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ்லாம் நம்மகிட்ட கேட்காதீங்க. அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் இப்போ நம்ம ஆன்சர் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இல்லை. நம்ம ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணவங்களுக்கு நம்மளால் ஜாதகம் பார்த்து சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கிறோம். அதனால் உங்களுக்கு தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கிறேன், யாராக இருந்தாலும் பேமெண்ட் பண்ணிட்டு உள்ளே வாங்க, உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் சொல்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளோட Online Astro Trichy T Vயை புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.